ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன விசேஷம்? வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவு தான் கஷ்டங்கள் வந்தாலும், நம்ம எவ்வளவு தான் கீழே விழுந்தாலும், நம்ம ஒன்றே ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன சொல்லி சொன்னால், யாரும் நமக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி போட்டு மட்டும் கனவு கண்டுறாதீங்க. அனுபவத்தில் சொல்கிறேன். இருக்கிறவங்க சிரிப்பாங்களே தவிர, உதவி செய்கிற மாதிரி நடிப்பாங்களே தவிர, ஆனால் யாரும் நமக்கு வந்து உதவி செய்ய மாட்டான். நமக்கு நாம தான் உதவி. உதாரணம், இந்த கை ஃபுல்லாக கட் ஆகிட்டு ஃபிஷ் கட் பண்ணும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை கட் பண்ணப்பட்டுச்சு. நான் எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போக மாட்டேன் மோஸ்ட்லி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு சுக்குர் செய்யணும். சில விஷயங்கள் படித்ததுக்காக வேண்டி மெடிசன் ரீதியாக இருக்கட்டும், தைக்கிறதா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டாலிட்டி விஷயங்களாக இருக்கட்டும், நான் கொஞ்சம் கேர் பண்ணி பார்ப்பேன். மெடிசன் எல்லாம் நானே எடுத்து போட்டேன். நான் நினைக்கிறேன் இன்றைக்கி வெனஸ்டே கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிட்டு. எந்த விதமான தையலும் நான் போடலை. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மருந்து கட்டியிருப்பேன், மெடிசன் போட்டிருப்பேன், ஆன்டிபயோட்டிக்கும் பெனடோலும் போட்டிருப்பேன். அல்ஹம்துலில்லாஹ், ஓகே. இந்த கை நல்லா இருந்ததுக்காக வேண்டி இந்த கை நல்லா இருக்குது. புரியுதா? நல்லா விளங்கி கொள்ளணுமா? இந்த கை நல்லா இருக்கிறதுக்காக வேண்டி இந்த கை நல்லா இருக்குது. இதே மாதிரி தான் உறவுகளும். ஆனால் இந்த உலகத்தில் உறவுகள் எல்லாம் உறவுகள் மாதிரி இல்லை. நம்ம விழுந்தா ஒட்டு மொத்தமாக அடித்து துவைச்சி அப்படியே புதைச்சி மண்ணோட மண்ணாக்கிட்டுருவாங்க. நம்ம எழும்பி வந்துட்டோம் பாரு, இவன் எப்பறம் வந்தான். அந்த கோழியை அவிச்சா எப்படி புகை வரும், கோழி எப்படி வெந்து வேகிற மாதிரி அவனோட உள்ளத்தில் வலி, வேதனை, கவலை, பொறாமை. இவன் நல்லா வந்துடணும், இவன் ஏன் இப்போ எப்படி நல்லா வந்தான், இவன் நல்லா வரக்கூடாது, இவன் எப்படி நல்லா வந்தால் இவன் நல்லா வரக்கூடாது, அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பான்னு சொல்லி போட்டு யாருமே பார்க்க மாட்டான். ஏன்னா அவங்களுக்கு பார்க்குறதுக்கு டைம் இல்லை. புரியுதா? நம்மளை பற்றி குறை வைக்கிறதுக்கும் நம்மளை பற்றி கழுவுறதுக்கும் இதுகளுக்கு தான் டைம் இருக்குது. அதனால் வாழ்க்கையில் நாம் எவ்வளவு தான் விழுந்தாலும், எவ்வளவு தான் நாம் அடிபட்டாலும், எவ்வளோ தான் நஷ்டப்பட்டாலும், அவமானப்பட்டாலும், அசிங்கப்பட்டாலும், ஜீரோ லெவலில் இருந்தாலும் உங்களுக்கும் நீங்கள் தான் அனைத்தும். உங்களை நீங்கள் எப்பயுமே கீழே வச்சிடாதீங்க. உங்களுக்கும் நீங்கள் தான் எல்லாம். புரியுதா? நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு முயற்சி விடாமுயற்சி எடுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் உயர்த்தி வைக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. இந்த 2 வருஷத்துலேயும் நான் அந்த வெளிநாட்டுக்கு வந்து 2 வருஷத்துலேயும் நல்லா முன்னேற்றி சொல்கிறேன், அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன்.
சில நேரங்களில் காலையில் என்னுடைய உணவு என்ன தெரியுமா? ஒரு பேரிச்சம்பழமும் ஒரு சாய், 3 பேரிச்சம்பழம் எடுத்து சாப்பிடுவோம், ஒரு சாய் குடிப்பேன். குடித்தா நைட்டு வரைக்கும் அந்த சாப்பாடு அப்படி இருக்கும். அந்த அளவுக்கு நான் இங்கே வந்து கஷ்டப்பட்டிருக்கிறேன். எனக்கு இந்த பெருமைக்கு மாவடிக்கையோ பெருமை பீத்தி வாழவோ எனக்கு தெரியாது. கஷ்டப்பட்டால் கஷ்டப்பட்டிருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்னா நல்லா இருக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். எவ்வளவு தான் கஷ்டப்பட்டும் எவனும் நமக்கு உதவி செய்ய வரல. எல்லானுக்கும் நம்ம வேலை செஞ்சு கொடுத்து தான் நமக்கு பணம் தந்தானோல், நம்ம வேலை செஞ்சு கொடுத்து தான் நமக்கு நம்மளோட தேவையை நம்ம நிவர்த்தி செஞ்சோம். யாருமே இலவசமாக தரல, அல்லாஹ் ஒருத்தனை தவிர. மனசில் வச்சுக்கணுமா? இந்த 2 வருஷத்துலேயும் வேலை விஷயங்கள் ஜாயின் ஆகி, வேலை கம்பெனி சேலரி பெண்டிங் டிலே, ரெண்டாவது கம்பெனியில் ஜாயின் ஆகி சேலரி டிலே பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஃபேமிலிக்கு அமௌண்ட் பிரச்சனைகள் பார்க்கணும், இன்னும் எந்த பர்சனல் எக்ஸ்பென்சஸ் ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சதோ முடியாதோ கடந்து வந்துட்டேன் இந்த 2 வருஷ காலத்திலே. இன்னமும் நான் கடக்க வேண்டியது நிறைய இருக்குது, நிறைய சேலஞ்சஸ் இருக்குது வாழ்க்கையில். என்னோடய லைஃப்பில் எனக்கு கஷ்டப்படாமல் கிடைக்கிற விஷயம் கஷ்டம் மட்டும்தான். I promise you guys, எனக்கு கஷ்டப்படாமல் கிடைக்கிற விஷயம் கஷ்டம் மட்டும்தான். ஏன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமோ என்னமோ தெரியலை, அல்லாஹ் அதிகமாக கஷ்டப்படுத்தி தான் ஒரு விஷயத்தை எனக்கு தருவான், பொக்கிஷமாக தருவான். அல்ஹம்துலில்லாஹ் 2 வருஷம் நான் கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் என்னுடைய வேலை. நான் இப்போ ஒரு கம்பெனியில், நல்ல கம்பெனியில் நல்ல ஒரு பொசிஷனில் ஒர்க் பண்ணுறேன், கிடச்சிருக்குது. வீசா அடிக்க போகிறாங்க. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருத்தனுக்கே உரித்தாகட்டும். ஏதோ நம்ம எவ்வளோ தான் எக்ஸ்பீரியன்ஸான பர்சனாக இருந்தாலும் நம்ம ஃப்ரெஷராக ஒரு கம்பெனியில் ஜாயின் ஆகும் பொழுது நம்மளோட பேசிக் மிடிலாக இருக்கும். இனி ஃப்யூச்சரில் நம்ம பண்ணுற ஹார்ட் ஒர்க்கை பொறுத்தும் நமக்கு கம்பெனி சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த லெவலில் மிடில் லெவலில் வந்து நமக்கு இன்னமும் ஒரு உதவிகள் தேவைப்படும். நம்ம உதவிகளுக்கு உறவுகளை நாடுவோம், தாய் தகப்பனை நாடுவோம். எல்லாருமே கைவிரிச்சுருவாங்க, அவங்கள்ட்ட எல்லாம் இருக்கும். என்கிட்ட இல்லை, முடியாது, நாம் மரணிக்கிற தருவாயில் இருந்தால் கூட நல்லா மனசில் வச்சுக்கொள்ளுங்க, உறவுகளாக இருக்கட்டும் வேறாக்களாக இருக்கட்டும், உதவிகள் என்று யாருக்கிட்டையுமே கேட்டு போகாதீங்க, அல்லாஹ் ஒருத்தனை தவிர. அனுபவத்தில் சொல்கிறேன், நான் மனசளவில் அந்தளவுக்கு வேதனை, அந்த வேதனையோட பேசுகிறேன். அதிகமான காசு பணங்கள் இருந்துச்சு, அனைத்து உறவுகளும் வந்துச்சு. கேட்குறப்போ காசு கொடுத்தேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன், பிஸ்னஸ் பண்ணேன், எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக தலைகீழாக மாற்றி நம்மளை நஷ்டப்படுத்தி நடுத்தரவுக்கு கொண்டு வந்து விட்டு போட்டு அவன் அவன் அவனோட ஹார்ட்டில் ஃபேமிலி எல்லாம் நல்லா மாஷா அல்லாஹ் அவன் அவங்களோட ஹார்ட்டில் செட் ஆகிட்டு நல்லா தாய் தகப்பனாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், மாஷா அல்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கணும், அவ்வளோதான் நமக்கு தேவை. இந்த 2 வருஷ காலத்திலே நான் இப்போ கஷ்டப்பட்டு ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறேன். இதுக்கப்புறமும் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் கிளியர் பண்ணணும்.
எனக்கு யாருக்கு யாருக்கு நான் என்னென்ன இருக்குதோ நான் அதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும் என்னுடைய மரணத்துக்கு முன்னாடி. அது என்னுடைய இறையச்சம். அடுத்தவன் அப்படி பேசுகிறான், அவன் அப்படி பேசுகிறான், இந்த சோசியல் மீடியா இருக்கிறவன் இப்படி பேசுகிறான், இவன் அப்படி ஷேர் பண்ணுறான், அவன் அப்படி ஷேர் பண்ணுறான். ஒரு மசிரை கூட என்னையிலேருந்து பிடுங்க முடியாது தெரியுமா? இதான் நான் செல்ஃப் கான்ஃபிடென்ட். நீங்கள் எத்தனை பேர் இந்த உலகமே ஏறி மிதித்தாலும் அல்லாஹ் ஒருத்தனை தவிர என்னை எவனாலையும் வீழ்த்த முடியாது. கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வகையில் முன்னுக்கு வந்துடுவேன். நான் அந்த அளவுக்கு திறமையை அல்லாஹ் வந்திருக்கிறான். அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருத்தனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இன்னமும் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனையில நான் கடந்து வந்து நான் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கக்குள்ள என்னுடைய உறவாக இருக்கட்டும், மற்ற உறவாக இருக்கட்டும், என்னுடைய முகத்தில் நீங்கள் என்னென்ன முழிச்சு சலான் சொல்லி பேசி காய்ச்சி சுன்னத்தான முறையில் நீங்கள் நடந்து கொள்ள போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு உங்களை நினைச்சாலே வெக்கமாக இருக்குது. ஓப்பனாக சொல்லணும்னா உண்மைக்கு வெக்கமாக இருக்குது. உலகத்திலேயே மிகவும் அசிங்கமான படைப்பு உறவுகினர்கள் தான். ஹதீஸ் சொல்கிறாங்க, உறவுகளை பேணுங்க, இல்லாட்டி நரகம் போகணும். அந்த ஹதீஸ் என்னத்துக்கு சொல்லப்பட்டுச்சோ உண்மை ஹக்கா அதுக்குரிய ரிசல்ட் எனக்கு தெரியலை. அல்லாஹ் பொருந்திக் கொள்ளணும். ஆனால் உறவுகள், எல்லா உறவுகளும் உறவுகளும் இல்லை, எல்லா நண்பர்களும், நம்ம நண்பர்களையும் குற்றம் குறை சொல்ல முடியாது. அவர்களுக்கும் ஃபேமிலி இருக்கும். அவனாலையும் முடிஞ்ச அளவுக்கு தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவனாலையும் நம்ம குறை வைக்க முடியும். ஆனால் உறவுகள்கிட்ட எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாத ஒரு கட்டத்துக்கு நம்மளை தள்ளி விட்ருவாங்க. நாம் கடைசியில் இப்படி விழுந்து செத்தாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. புரியுதானே? எப்படினாலும் நீ தொலைஞ்சி போ, உன்னை பற்றி எனக்கு. ஆனால் நம்ம நல்லா வந்துட்டோம் பாரு, மகன், நானா, மச்சான், மச்சினன், பெரியம்மா, பெரியப்பா, ஒட்டுமொத்த உறவுகளும் கூடி அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் யாருக்குமே வெக்கம் அந்த டைமுக்கு வருமோ என்னமோ தெரியாது. ஆனால் எனக்கு வெக்கம் வரும். நான் ஒருத்தர் கூட பேசணும்னா பேசுவேன், ஒருத்தர் கூட பேசக்கூடாதுன்னா பேச மாட்டேன். இதான் நான். அது எனக்கு பழகி போயிடுது. சின்ன வயசுலேருந்து அதிகமான பாதிப்புகளையும் சந்தித்து, அதிகமான இழப்புகளையும் சந்தித்து, அதிகமான அசிங்கங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள், இது எல்லாத்துலேயும் நான் இன்வால்வ் ஆகாமல் குரசாவி இன்வால்வ் ஆகி என்னுடைய மண்டையில் எல்லா பிரச்சனைகளும் வந்து நின்று இன்னைக்கு நாம் ஒரு கெட்டவன். சமூகத்தில் நிறைய பேர் நம்மளை கடந்த காலங்களில் நம்மளை அசிங்கப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்குரிய ஆட்கள் இன்ஷா அல்லாஹ் இருக்கிறாங்க. அல்லாஹ் முந்தி ரெண்டாவதாக என்னுடைய பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிட்டு நான் ஸ்ரீலங்காவில் கால் வச்சு அது மறந்து வேறு லெவலில் இருக்கும். அது நான் பார்க்குற விஷயம். அது நான் நேரடியாக தான் பார்ப்பேன். எனக்கு இந்த சோசியல் மீடியாவில் பீத்திட்டு இந்த போஸ்ட்டு போட்டுட்டு அசிங்கப்படுத்திட்டு பல்லு புண்டையை காட்டிட்டு நான் பெரிய ராஜா, நான் பெரிய சிங்கம் என்று சண்டித்தனம் காட்டினா எனக்கு தெரியும். எந்த சண்டித்தனமெல்லாம் நேருக்கு நேராக இருக்கும். போர்க்களத்தில் ஒரு வீரன் எப்படி போரிடுவானோ அந்த அளவுக்கு இருக்கும்.
இதுதான் நம்மளோட வீரம். நமக்கு இந்த சோசியல் மீடியாவில் காலம் கழிக்கிறதுக்கு நமக்கு டைம் இல்லை. ஏன்னா நான் ஆல்மோஸ்ட் நான் அதிகமாக சொல்கிற விஷயம், உலகத்திலே மிகவும் வேஸ்ட்டான பர்சன் என்ன தெரியுமா? ஒருத்தனை பற்றி சோசியல் மீடியாவில் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி பல்ல புண்ணியை காட்டி இருக்கிறது அவன் தான் வேஸ்ட்டு உலகத்திலே. நமக்கு நிறைய டைம் இல்லை, நமக்கு நிறைய வேலை இருக்குது, நம்ம பிஸி. ஸோ அதனால் நம்மளோட வேலைக்குரிய மாதிரி நம்மளோட லைஃப்பை நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ப்ரிப்பேர் பண்ணி லிமிட்டட். அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருத்தனுக்கு ஒருத்தாகட்டும். ஒரு சிலர் எனக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க மாஷா அல்லாஹ், இன்னமும் எனக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க வெளிநாட்டு நண்பர்கள். உறவுகளை பற்றி நான் சொல்ல மாட்டேன். உறவுகள் யாரை பற்றியும் என் வாழ்க்கையில் நான் இன்வால்வ் பண்ணவே மாட்டேன். ஒரு சிலர் ஒரு தருணங்களில் செஞ்சாங்க, அவங்ககிட்ட நிறைய இருக்கும், என்கிட்ட இல்லை, அதை கொஞ்சம் தாங்க, குயிக்காக தாங்க, இல்லை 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 அப்படி இல்லை இப்படி இல்லை, சாகிற நிலைமைக்கு அந்த காசு கைக்கு வர வரைக்கும் நம்மளோட உயிரை வாங்கிடுவாங்க. அவங்களுக்கு தெரியும் நம்ம கஷ்டமாக நடிக்க மாட்டேன், பட் அவங்க நல்லா இருக்கிறாங்க, இருந்தும் அவங்க அதை காட்டிக்கொள்ளாமல் பிரச்சனையை முடிச்சிடுவாங்க. எல்லாரும் தேவைக்காக தான் நம்மக்கிட்ட வாரது. அப்போ நான் மட்டும் என்னத்துக்கு நான் இவங்களுக்கு உதவி செய்யணும் தெரியாமல் கேட்குறேன். இல்லை உறவுகள் அறிக்கட்டும், இவங்க இந்த வானத்துலேருந்து பிறந்தவங்க இல்லையே, நம்மளை மாதிரி சாதாரணவங்க தான். ஹதீஸில் வந்துருக்கிற உறவுகளை பேணுங்கன்ட்டு நாம் பேணணுன்ற ஒரு வாழ்க்கையை கொண்டு வந்தால் அந்த உறவுகள் நம்மளை பேணுற மாதிரி இல்லை. அப்போ இந்த உலகத்தில் உறவுகள்னு சொல்கிறது ஜீரோ, எதுக்குமே தகுதி அற்றவர்கள் தான் உறவுகள். ஸோ நாம் இந்த இனி வரும் காலங்களில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் தயவு செய்து யார்கிட்டையுமே இந்த உதவிகளையும் எதிர்பார்க்காதீங்க. அல்லாஹ் ஒருத்தனை தவிர. டைமுக்கு தொழுங்க, துஆ செய்யுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரை அல்லாஹ் உங்களுக்கு உருவாக்கி தருவான். எண்ணங்களை பெரிய பெரிய லெவலில் வைங்க. எவனையுமே எதிர்பார்க்காதீங்க, எவரையும் எதிர்பார்க்காதீங்க. அனுபவத்தில் சொல்கிறேன், பிரச்சனைகள் வருகுதா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறீங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது காய்ஸ். ஸோ ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. நிறைய வலிகள் இருக்கு உள்ளத்தில், அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அனுபவித்து வாழ்ந்தால் மட்டும்தான் புரியும். அந்த அளவுக்கு நான் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்கிறேன், அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அந்த அளவுக்கு ஒரு சில நேரங்களில் அது உங்களுக்கு சொல்லி விளங்காது, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கிறேன். அதுக்காக வேண்டி நீங்கள் நினச்சிடக்கூடாது, தப்பு செய்கிறவன் தான் கஷ்டப்படுவான், நல்லா இருக்கிறவன் கஷ்டப்பட மாட்டான், அப்படி இல்லை. அல்லாஹ் சோதிக்கிறவன் சோதனையாளன் அல்லாஹ், கொடுப்பவனும் அல்லாஹ், எடுப்பவனும் அல்லாஹ். ஸோ இழந்ததை பற்றியோ இனிமேல் இழக்க போகிறதையோ இனிமேல் வரப்போகிறதை பற்றியோ கவலைப்படுறாலோ சந்தோஷப்படுறாலெல்லாம் இல்லை. இந்த உலகத்தில் ஜஸ்ட் இந்த வேர்ல்டு ஒரு டெம்பரரியான வேர்ல்டு இது. இதில் எவ்வளோ காலத்துக்கு நாம் லைஃப் காலம் இருக்க போகிறோம்னு தெரியலை. இருக்கிற வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துட்டு போவோம். ஓகே, அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருத்தனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.